அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிஷோர்ஜி. AV CHALAM தாந்திரிக பரிகாரங்கள் பயிற்சி மையம் என்ற அமைப்பின் மூலம் உங்களிடம் உரையாடுவதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு ஜனவசியம் ராஜவசியம் ஏற்பட என்ன செய்ய வேண்டும், அதற்கு உண்டான வழிமுறைகள் தான் நம்ம பார்க்க போகிறது. மனிதர்களாக பிறந்த நாம் அனைவருக்கும் இன்னொரு மனிதர்களின் உதவியின்றி இந்த உலகத்தில் வாழ்வது என்பது சாத்தியமே இல்லை. நம்முடைய உறவினர்கள், நமக்கு தெரிந்தவங்க, இப்படி இருக்கிறவங்க, இதை தாண்டி மற்ற அனைவருமே நமக்கு உதவுவாங்கன்னு சொல்ல முடியாது. நமக்கு முன்பின் அறிமுகம் இல்லாதவர்கள் நமக்கு உதவி செய்ய வைக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகள் தான் வந்து சித்தர்கள் கண்டுபிடித்த மாந்திரிய கலையில் இது ஒரு வழிமுறை. அதாவது ஜனவசியம்னு சொல்லுவாங்க. இந்த வசியக்கலையில் தேவவசியம், மூலிகை வசியம், மிருகவசியம், ஆண் பெண் வசியம், இப்படி பலதரப்பட்ட வசியங்கள் இருக்குது. அதில் ஒன்றுதான் இந்த ஜனவசியமும் ராஜவசியமும் சொல்லலாம். இந்த ஜனவசியம் ஏற்பட நமக்கு வழிமுறைகள் ஒரு சிறிய வழிமுறை ஒன்று சொல்கிறேன், சுலபமான வழிமுறைகள். இந்த அசோக மரத்தின் இலை, இப்போ இந்த படத்தில் காமிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த அசோக மரத்தின் இலையை நீங்கள் குளிக்கிற தண்ணியில் நைட்டே போட்டு வச்சுருங்க. காலையில் எழுந்து அந்த தண்ணீரை வடக்கு நோக்கி நின்று குளித்து வரும் பொழுது ஜனவசியம் ஏற்படும். இது ஒரு நாள்லாம் குளிச்சுட்டு ஜனவசியம் ஏற்பட்டுருச்சான்னா ஏற்படாது. குறைந்தபட்சம் 48 நாட்கள் தொடர்ந்து குளிச்சுட்டு வரணும். 3 இலைகள் போட்டால் போதும். குளிக்கிற நீரில் 3 இலைகள் போட்டு தினமும் குளித்து வர ஜனவசியம் ஏற்படும். அடுத்தது இந்த ராஜவசியம். இதற்கு வந்து ஒரு சில பொருட்கள் வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நீங்கள் இருக்கக்கூடிய ஊர்களில் பூஜா ஸ்டோர்னு சொல்லி இருக்கோம் இல்லைங்க, அந்த கடைகளில் இந்த பொருட்கள் கிடைக்கும். இது என்னென்ன வேணும் அப்படின்னா, பச்சை கற்பூரம், சுத்தமான சந்தன அத்தர், புனுகு, கஸ்தூரி. அடுத்தது இந்த தாளம்பூ செடி இருக்குல்லங்க, தாளம்பூ செடியின் ஒரு வேர், தாளம்பூ செடியின் வேரை கொண்டு வந்து ஒரு மஞ்சள் பூசி ஒரு 5 நாட்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து தினமும் தீபதூபம் காட்டி வழிபாடு செஞ்சுவாங்க. 5 நாட்களுக்கு பிறகு இதை கல்வத்தில் வைத்து அரைத்து நல்லா வந்து மை போல் அரைக்கணுங்க. அரைக்கும் பொழுது இந்த பச்சை கற்பூரம், புனுகு, கஸ்தூரி இதை எல்லாத்தையும் அரைச்சி கடைசியாக தான் வந்து இந்த சந்தன அத்தரை கலந்து கொள்ள வேண்டும்.
இவற்றை கலந்து ஒரு செம்பு டப்பாவில் எடுத்து வச்சுருங்க. இந்த மையை ஒரு சிவ ஆலயத்தில் கொடுத்து சிவன் பாதத்தில் ஒரு நாள் முழுக்க வைத்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மை செய்வதற்கு மந்திர உரு தேவையில்லை. நீங்கள் தாளம்பூ செடிக்கு காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்ய வேண்டும் என்ற அவசியமும் இல்லை. 5 நாட்கள் மட்டும் தாளம்பூ செடியின் வேரை மஞ்சள் மட்டும் துடைத்து பூஜை அறையில் வைத்து தொடர்ந்து பூஜித்து வர வேண்டும். அது மட்டும் செஞ்சீங்கன்னா போதும். இந்த மையை ஒரு சிவாலயத்தில் வைத்து அந்த சிவன் பாதத்தில் வச்சு விட்டுந்துருங்க. ஒரு வாரத்து ஒரு நாள் முழுக்க அங்கே இருந்ததுன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். இல்லை அதிகமான நாட்கள் அங்கே வைக்க முடியும் உங்களால் அப்படின்னா, அங்கே கோவில் குருக்கள் உங்களுக்கு தெரிஞ்சவராக இருந்தால் அந்த இதிலேயே வச்சு விட்டுருங்க. ஒரு வாரமெல்லாம் இருந்துச்சுன்னா இன்னும் மையுக்கு பவர் ஆயிக்கும், சிறப்பாக வேலை செய்யும். இந்த ஜனவசியத்தின் மூலமாகவும் இந்த ராஜவசியத்தின் மூலமாகவும் இந்த மை தயார் பண்ணி வச்சுட்டு இவற்றை நல்ல முறைக்கு மட்டுமே பயன்படுத்துங்க. தவறான வழிக்கு ஏதாவது பயன்படுத்தி அதில் வர சிக்கல்களுக்கு நான் பொறுப்பேற்க இயலாது. இது சித்தர்களின் சாபத்திற்கு ஆளாக வேண்டியிருக்கும். தவறான வழிமுறைகளில் பயன்படுத்தும் பொழுது சித்தர்களின் சாபத்திற்கு ஆளாக வேண்டியிருக்கும். இப்போ நம்ம என்ன பாவம் பண்ணேனே தெரியாது, மனிதர்களாக பிறந்துவிட்டு நம்ம இப்போ ரொம்ப சிரமப்பட்டிருக்கோம். இப்போ இந்த உங்கள் கஷ்டத்திலிருந்து வெளிக்கொணரவே இந்த பதிவு. ஒரு வசியம், ஜனவசியம் இருந்தால் நமக்கு அடுத்தடுத்த நிலைகளில் நம்ம உதவிகள் கிடைக்கும் நமக்கு அடுத்தவங்ககிட்ட. இப்போ ஜனவசியம் இல்லாத ஆட்கள் நிறைய பார்க்குறோம் நம்ம இங்கே. அதனால் இந்த மை முறையாகட்டும் அல்லது அந்த ஜனவசியம் ஏற்படக்கூடிய அந்த அசோக மரத்து இலை, இதை பயன்படுத்தும் பொழுது நல்ல வழிக்கு மட்டுமே பயன்படுத்துங்க, தவறான வழிக்கு பயன்படுத்த வேண்டாம். இது போன்ற எளிய தாந்திரிக பரிகாரங்கள் வரும் 31ஆம் தேதி 31/3/2019 ஞாயிற்றுக்கிழமை சென்னை அம்பத்தூரில் தாந்திரிக பயிற்சி வகுப்புகள் நடைபெறும். கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். கிஷோர்ஜி, அம்பத்தூர், சென்னை 53. தொலைபேசி எண்கள் 9566654582. வாழ்க வளமுடன். சிவாய நம.